இந்த சனிப்பெயர்ச்சி, குருப்பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி அப்படிங்கிறது காலத்தில் சமூகத்திற்கு ஏதாச்சும் பண்ணுமா அப்படின்னா கண்டிப்பாக பண்ணும். ராகு கும்பத்தில் கூடிய 1.75 வருஷமும் டோட்டலாக எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு போயிடும். வேலை கூட்டம் கூட்டமாக வேலையெல்லாம் காலி பண்ணிடும். இவங்க எல்லாம் தொழிலுக்கு தான் போகணும். சிம்மத்தில் கேது ஏறும்பொழுது புதுமையான அரசியல் சாசனங்களை ஏற்படுத்தலாம். அதுக்கப்புறம் சிம்மம் என்பது அரசியல். அந்த அரசியலில் புதுமைகளை ஏற்படுத்தலாம். அரசியலில் வந்து ஆன்மீகம் சார்ந்த அரசியல்களை கொண்டு வரலாம் உலகம் முழுவதும். கடைசியாக நம்ம இப்போ பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய கணிதம் வந்து இரண்டாம் ஆரியப்பட்டர் வடிவமைச்சது. முதல் ஆரியப்பட்டருக்கும் இரண்டாம் ஆரியப்பட்டருக்குமே காலக்கணிதங்கள் வேறு. அதில் ஒவ்வொரு இதுக்கும் நாளிகை, தர்பரை, விதர்பரைலாம் மாறிக்கிட்டே இருக்கும். எந்த கிரக தசாபுத்தி நடந்தாலும் அந்த கிரக காரகங்களுடைய பண்புகள் நடக்கும். அப்போ சுக்கிரதசை நடக்குது, சுக்கிரன் வந்து உச்சத்தில் இருக்கிறான் அப்படி இப்படி நீங்கள் கதைலாம் விட்டாலும் ஒன்றும் நடக்காது. சுக்கிரதசை நடந்தால் பொண்டாட்டியோட சண்டை வந்தே தீரும். இப்போ புதன் தசை அப்படின்னா லேண்ட் வாங்குறது, டாக்குமெண்ட் வாங்குறது, சொத்து வாங்குறது ஏதாச்சும் நடக்கும். செவ்வாய் தசையில் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு அறுவை சிகிச்சை நடக்கும்.
AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு வந்து ஜோதிட ரீதியான விஷயங்களை பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு rajanaadi ஜோதிடர் கா. பார்த்திபன் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, நேரில் அனைவருக்கும் வணக்கம்.
சார், இப்போ வந்து நிறைய பெயர்ச்சிகள் வந்து இந்த வருஷத்தோட தொடக்கத்தில் வந்து நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து பேசிட்டாங்க. இப்போ வந்து எல்லா பெயர்ச்சிகளும் ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து சனி பெயர்ச்சி நடக்கும்போதே வந்து நிறைய இஷ்யூஸ் போயிட்டு இருந்தது. இது வந்து இந்த ஆண்டா இல்லை அடுத்த ஆண்டா அப்படின்னு சொல்லி அது ஏதோ ஒரு வழியாக நடந்து இப்போ நிறைய மாற்றங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி நடக்கும்போது வந்து இப்போ 3 பெயர்ச்சிகளும் நடந்துட்டு இருக்குங்கும் போது என்ன மாதிரியான மாற்றங்கள் இன்னுமே வரப்போகுது, மக்களுக்கு வந்து விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படின்னா உங்களோட கருத்து?
பெயர்ச்சி அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, ஒரு பகுதியிலேருந்து இன்னொரு பகுதிக்கு கிரகங்கள் பெயருது. இந்த பகுதிகளையும் இந்த பகுதிகளையும் காரகங்கள் ரீதியாக, குணநலங்கள் ரீதியாக, இதனுடைய ரியாக்ஷன் ரீதியாக நம்ம பிரித்து அதுக்கு காரகங்கள்லாம் வச்சுருக்கிறோம். அந்த அடிப்படையில் சனி, ராகு, கேது, குரு இது எல்லாமே இப்பயே பயிற்சி ஒரு 2-3 ஒரு 5-6 மாதத்துக்குள்ளே பயிற்சி ஆகிறது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கவனிக்கத்தக்க விஷயங்கள்.
ஓகே.
இன்னொரு விஷயம், நிறைய கிரகங்கள் ஒரு இடத்துல கூடுறது அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் முக்கியம். அப்போ ஒரு 2019-20 வந்து தனுசு ராசியில் கூடுச்சு. அப்போ அந்த கொரோனா இது மாதிரி எஃபெக்ட்ஸ்லாம் ஆயிடுச்சு. மேலே வந்து இப்போ மீன ராசியில் கூடுச்சு. அதுவுமே வந்து இப்போ இந்தியா வார் வர அன்றைக்கெலாம் அன்றைக்கி கூடிருந்துச்சு. அந்த வார் முடியக்கூடிய என்கிட்ட கூட ஒரு 2-3 சீரியலில் கேட்டாங்க. நிறைய பேர் வார் வந்துடும், பாகிஸ்தான் காலி, மேப்லேயே இருக்காது, அத்திப்பெட்டி ஆயிரும்லாம் சொன்னாங்க. அப்படிலாம் ஒன்றும் நடக்காது, எல்லாரும் வேலையை பார்க்க போகிறீங்க நாளைக்கு காலையிலன்னு சொன்னால் கரெக்டாக அன்றைக்கி நைட்டே முடிச்சு சொல்லி முடிஞ்சிச்சு.
ஓகே.
காரணம்னா அன்றைக்கி புதன் வெளியே போயிடுச்சு, செவ்வாய் அந்த இதுலேருந்து கோச்சாத்தம் மாறிடுச்சு. அப்போ கிரகங்கள் நிறைய கிரகங்கள் ஒன்று சேரும்பொழுது கொஞ்சம் கோளாறுகள் நடக்கத்தான் செய்யும். அதை மாதிரி ஒரு கோளாறாக அதை எடுத்துக்கலாம். இந்த கொரோனாவுக்கும் இந்த சனிக்கும் இந்த சம்மந்தம் இல்லை. அப்போ போலியோ இருந்துச்சு ஒரு காலத்தில். அந்த போலியோ எப்படி வந்துச்சுன்னா இந்த கொரோனா சனியை கொண்டு வர முடியாது இல்லைங்களா? அப்போ அம்மை என்னாச்சு தெரியாது. இது வந்து காலங்காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு கிருமிகள் கூடும் குறையும், அது மாறும். அதை வந்து ஒரே வார்த்தையில் பிளேக்குன்ற வார்த்தையை குறிப்பிட்றாங்க. இப்போ பேர் வைக்கிறதுக்கு நிறைய பேர் கிடச்சிருக்குன்றனால அந்த புயலுக்கு பேர் வைக்கிற மாதிரி நோய்க்கு பேர் வைக்கிறாங்க மாதிரி வச்சுக்க வேண்டியதானே தவிர இந்த கிரகங்கள் மாற்றத்துக்கு அப்போ இந்த கிரகங்கள் மாறினாலும் மாறாட்டினாலும் இந்த கிரகங்கள் அந்த நோய் தொற்றுகள் ஒவ்வொரு குறிப்பிட்ட காலத்தில் கூடும் குறையும். அதை நீங்கள் ரொம்ப போட்டு குழப்பிக்க தேவையில்லை. இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி அப்படிங்கிறது காலத்தில் சமூகத்திற்கு நாட்டுக்கு ஏதாச்சும் பண்ணுமா அப்படின்னா கண்டிப்பாக பண்ணும். அது ஒவ்வொரு ராசிகளும் மாறும்போது அந்த ராசிகள் குறிப்பிடக்கூடிய பகுதிகளில் அந்த ராசிகள் குறிப்பிடக்கூடிய நிலைகளில் இப்போ வந்து உதாரணத்துக்கு கும்பராசி என்பது ஹியூஜ் பீப்புள்னு சொல்கிறாங்க, கூட்டமான மக்கள்னு சொல்கிறாங்க. அப்போ கும்பராசிக்கு ராகு இறங்குனதுனால இப்போ கூட்டமான மக்கள் எங்கெல்லாம் வேலை பார்க்குறாங்களோ அவங்களாம் வேலை பறிபோகும். எங்கே பார்ப்பாங்க அப்படின்னா ஐடி இண்டஸ்ட்ரீஸில் பார்ப்பாங்க, மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸில் பார்ப்பாங்க. இந்த திருப்பூர் இந்த பக்கம்லாம் வந்து கூட்டம், அப்போ கூட்டம் கூட்டமாக ஒர்க் பண்ணக்கூடிய நிறைய ஃபேக்ட்ரிஸ் வந்து மூடப்படலாம்.
ஓ, ஓகே.
இல்லைன்னா அவங்களுக்கு வேறு ஒரு தொழில்கள் கிடைக்கலாம். இப்போ நிறைய இப்போ லேட்டஸ்ட்டாக முந்தானத்தை ஏதோ ஒரு இடத்துல ஒரு நாட்டில் அறிவிச்சுக்கிறாங்க, 80% பீப்புளை வந்து நாங்கள் அடுத்த வருஷம் இத்தனாம் தேதியில் வந்து எடுத்துருவோம், எல்லாத்துலையும் ஏஐ கொண்டு வர போகிறோன்ட்டாங்க. இப்பயுமே ஆன்லைனில் நிறைய வெப்சைட்ஸ் இருக்குங்க, astrology வெப்சைட்டு. நிறைய மக்கள் ஆன்லைன் வெப்சைட்டில் 200 ரூபா, 100 ரூபா, 40 ரூபாய்க்கெலாம் போய் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி பேசுகிறாங்க, சாட் பண்ணுறாங்க. இப்போ எல்லாமே ஏஐ தான் பதில் சொல்லுது. இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா யாரோ ஒரு ஆள் ஜோசி பேசியிருக்காருன்னு நினச்சிருக்காங்க. இப்போ எல்லாமே ஏஐ தான் வந்து ப்ரோடாம் பண்ணி நீங்கள் என்ன கொஸ்டின் கேட்டாலும் ஏஐ தான் பதில் சொல்லிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஜோசிக்காரங்க சொல்கிறான்னு நினைக்கிறேன். ஜோசிக்காரெல்லாம் ஓரளவுக்கு யார் கேட்டாங்க, பேசுறது வேணால் ஜோசிக்காரங்க பேசலாம், நீங்கள் சாட் பண்ணுறது எல்லாமே ஏஐ தான் பண்ணுது. இப்போ ஏஐ பண்ணும்பொழுது என்ன ஆகுதுன்னா ஹியூஜ் பீப்புள் காலி ஆயிடுவாங்க. அப்போ இந்த ஒரு 1.75 வருஷத்தில் இந்த ராகு கும்பத்தில் கூடிய 1.75 வருஷமும் டோட்டலாக எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு போயிடும். வேலை கூட்டம் கூட்டமாக வேலையெல்லாம் காலி பண்ணிடும். இவங்க எல்லாம் தொழிலுக்கு தான் போகணும். அப்போ இந்த மாதிரி மாற்றங்களை கொடுக்குறது. சனி வந்து இப்போ மீனராசிக்கு இருக்குது. மீனராசி என்பது கருவூலம்னு சொல்கிறாங்க, பணத்தை சேமிக்கக்கூடிய இடம் சொல்கிறாங்க, பணம் வந்து ஸ்டாக் ஆகக்கூடிய இடம் சொல்கிறாங்க.
ஓகே ஓகே.
ஸ்டாக்னா ரெண்டு ஸ்டாக் இருக்குது. ஒன்று வந்து ரிசர்வ்னு சொல்லப்படக்கூடிய முதலீட்டு ஸ்டாக்.
Okay okay.
அதனால தான் வந்து காளை படம் போட்டிருக்கான். அப்போ முதலீட்டுக்கு என்ன சிம்பிள்னு பார்த்தீங்கன்னா காளை தான்.
ஆமாம் ஆமாம்.
முதலீட்டு லாஸுக்கு வந்து கரடி, அப்போ கெயினுக்கு வந்து காளை போட்டிருக்கான், புல்லு போட்டிருக்கான் இல்லைங்களா ஸ்டாக்கு. அதுக்காக ஸ்டாக்கெல்லாம் அங்கே இந்த ஸ்டாக் இல்லை, இது வந்து சேவிங்னு சொல்கிறாங்க, கருவுரைன்னு சொல்கிறாங்க, கருவூலம்னு சொல்கிறாங்க.
ஓகே ஓகே.
அப்போ இந்த பணங்கள்லாம் அதனால தங்கம்னு சொல்கிறான்.
Okay okay.
அப்போ தங்கத்தினுடைய விலை அது அபரிவிதமாக உயரலாம். நிறைய பேர் வந்து அப்படியே பாதி பாதி ஆயிரம் குறைஞ்சு ஒன்றுமே ஆகாது, கூட்டிகிட்டே தான் இருக்க போகுது. அப்போ சனி வந்து தங்கத்தை கூட்டும், ராகு வந்து வேலை இழப்புகளை ஏற்படுத்தும். அதுக்கப்புறமா அந்த கேது வந்து இங்கே கண்ணிலிருந்து கேது, கன்னி என்பது வழக்கு வியாஜியங்களை சொல்கிறது. அப்போ இங்கே இத்தனை நாள் வழக்கு வியாஜியங்கள், சட்ட திருத்தங்கள், சட்டத்தில் பிரச்சனைகள், சட்ட நடைமுறை சிக்கல்கள்லாம் இருந்ததுன்னா அப்போ சரியாயிரும். இப்போ சிம்மராசிக்கு ஏறுது. சிம்மராசி என்பது அரசியல் சாசனம். அரசியல் சாசனத்தில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தலாம். புதிய அரசியல் கொள்கைகள் உலகம் முழுவதும் பரவலாம். இப்போ வந்து ஜனநாயகம்னு ஒன்று சொன்னீங்க. ஒரு 200 வருஷத்துக்கு மேலே ஜனநாயகம்னா யாருக்கும், டெமோக்ரஸி அப்படின்னா யாருக்குமே பேர் கூட தெரிஞ்சிருக்காது. இப்போ டெமோக்ரஸினா தெரியும், ஜனநாயகம்னா தெரியும், எல்லாமே தெரியும், குடியுரிமை குடியரசுனா தெரியும். இப்போ அடுத்து ஏதோ ஒரு மாற்றங்கள் வரும்போது அது யாருக்கும் பேர் தெரியாது, வந்தால் தான் தெரியும். அப்போ வந்து பண்ணை அடிமைகள் இருந்தோம், மன்னர்கள் ஆட்சி இருந்தோம், பண்ணை அடிமைகள் இருந்தோம், கூலி தொழிலாளர் இருந்தோம். அப்போ இப்போ பெருமுதலாளித்துவத்தினுடைய ஜனநாயகத்தில் இருக்கிறோம். இப்போ பெருமுதலாளித்துவம் வந்து ஜனநாயகத்திலேருந்து வேற ஒன்றா கூட மாற்றி விட்டு போயிடும். ஏன்னா அவனோ இப்போ என்னன்னாங்க பேசிக்காக ஒரு கதை, கார்ல் மார்க்ஸ் எழுதின கதை.
ம்.
என்ன எழுதியிருக்காருன்னா, கார்ல் மார்க்ஸ் என்ன எழுதியிருக்காருன்னா, இப்போ அப்பா எதுக்கு வீட்டில் இருக்கிறாரு அப்படின்னு வறுமையில் சாப்பாட்டுக்கு வறுமை. அப்போ ஒரு பொண்ணு வந்து அவங்க அம்மாட்ட கேட்குது, அம்மா எனக்கு ரொம்ப குளிருது, ஒரு நிலக்கரி போடு, கொஞ்சம் கதகதப்பாக இருக்கட்டும் அப்படின்னு கேட்குது. இல்லைப்பா, நிலக்கரி வாங்குற அளவுக்கு நம்மள்ட்ட காசு இல்லை. ஏன் காசு இல்லை? அப்பாவுக்கு வேலை போயிடுச்சு. ஏன் அப்பாவுக்கு வேலை போச்சு? அப்பா வந்து உற்பத்தி அதிகமாகிட்டதுனால கம்பெனி மூடிட்டாங்க. அப்பா என்ன கம்பெனிக்கு போனார்? அப்பா வந்து நிலக்கரி எடுக்கிற கம்பெனிக்கு போயிட்டார். அப்போ நிலக்கரி உற்பத்தி அதிகமானதுனால யாருக்கு வேலை இல்லை? நிலக்கரிக்காரனுக்கு வேலை இல்லை. இப்போ என்ன ஸ்டாக் கம்மியாக இருக்குது? இவனுக்கு என்ன தேவை இருக்குன்னா நிலக்கரி தேவை இருக்குது. அப்போ நிலக்கரி உற்பத்தி அதிகமாகி ஸ்டாக் ஆகிருக்கு. அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு மக்கள்கிட்ட காசு இல்லை. அப்போ புரியுதுங்களா?
ஆமா.
உற்பத்தி மிகுந்து காசுகளே இல்லாமல் இப்போ காரு வந்து இப்போ ஒரு காலத்தில் காசு இருந்துச்சு, கார் வாங்கினோம். ஊரில் இருக்கிறவங்க பூரா கார் வாங்கிட்டீங்க. கார் மகேந்திரா ஃபினான்ஸும் இந்த மாதிரி ஃபினான்ஸ் கார் கம்பெனி தான் ஃபினான்ஸ் கொடுக்குறான். ஊரில் இருக்கிறவங்க பூரா அவனே ஃபினான்ஸ் கொடுத்து அவனே கார் வித்தானா என்ன வருது? அப்போ கார் மிகுதி ஆயிடுச்சு, பொருளாதாரம் மிகுதி ஆயிடுச்சு, செல்ஃபோன் மிகுதி ஆயிடுச்சுன்னா இந்த பொருளை எங்கே கொண்டு விற்பான் இல்லைங்களா? ஒரு 10 பேர் இருக்கிறவனுக்கு 10 செருப்பு செஞ்சால் போடுவான், 10,000 செருப்பு வச்சா எப்படி போடுவான்? அப்போ இந்த மாதிரி முதலாளித்துவங்கள் ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு ஒரு நாள் போய் இந்த பொருளை எவன்கிட்ட விற்கிறதுன்னு தெரியாமல் எல்லா கம்பெனியும் ஒரு நாள் மூடிடுவாங்கிறான். யார்? கார்மார்க்ஸ் எழுதிக்கிறார். இது வந்து பெரிய பொருளாதார முதிர்ச்சியையும் புரட்சியும் ஏற்படுத்தும்.
Okay okay
அப்போ ஜனநாயகம்ன்றது வந்து மாறி வேற ஒரு நிலைமைக்கு போகும்னு சொல்கிறார். அப்போ அந்த நிலைமைகளை கூட இப்போ ஏற்படுத்தலாம். அப்போ சூழல்கள் மாறலாம். அப்போ ஏற்படுத்தினா நாளை காலையிலே விடுஞ்சோடனே வேறு சிஸ்டம் மாறாது, மெதுவாக அதனுடைய தொடர்ச்சிகளை நம்ம பார்க்கலாம். அப்போ நம்ம வந்து அடுத்த ஸ்டேட்டஸில் இருக்கிறப்ப நம்மளுடைய இந்த ஜென்ரேஷன் வந்து இதுக்கு முன்னால் இந்த பகுதியில் பிரச்சனைகளை பார்த்தோம். அப்போ எல்லாத்துக்கும் நடுவில் நம்ம நிற்கிறதுனால இப்போ இந்த சிம்மத்தில் கேது ஏறும்பொழுது புதுமையான சட்ட சாசனங்கள், அரசியல் சாசனங்களை எல்லாத்தையும் ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் சிம்மம் என்பது அரசியல். அந்த அரசியலில் புதுமைகளை ஏற்படுத்தலாம். அரசியலில் வந்து ஆன்மீகம் சார்ந்த அரசியலுக்குள்ளே கொண்டு வரலாம் உலகம் முழுவதும். அப்போ வள்ளலார் என்ன சொல்கிறாருன்னா, ருஷ்யாவும் அமெரிக்காவும் சமாதானம் பேசும் காலங்களில் கடவுள் வெளிப்படுவார். அப்போது இந்த ஞானசபை பத்திரிகை பல பாஷைகளில் அச்சிடப்படும், அப்போது உண்மை வெளிப்படும் சொல்கிறார். அப்போ ருஷ்யாக்காரன்னா இப்போ சமாதானம் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ எல்லாமே மாறுறதுக்கான சாத்தியங்கள் இருக்கிறப்ப இப்போ என்னென்னா, இதை நீங்கள் இன்றைக்கே எதிர்பார்க்கவோ இல்லைனா இப்படி தான் இருக்கும்னு எதிர்பார்க்கவோ முடியாது, சரிங்களா? இப்போ வார் இப்படி தான் இருக்கும்னு எதிர்பார்க்க முடியாது, எப்படி வேணாலும் இருக்கலான்ற மாதிரி இந்த மாற்றம் எப்படின்னா இந்த விஷயங்கள்லாம் நம்ம சொல்லலாம். இது வந்து பொதுவானது. ஆனால் தனி மனிதனுக்குன்னு பார்க்குற போது இந்த மாதிரி உட்காந்துட்டு ராசி பலனுக்கோ நட்சத்திர பலனுக்கோ சொல்கிறது யூஸ் இல்லை. அப்போ பொதுவாக அந்த கிரக பயிற்சிகளை நம்ம எப்படி பார்க்க வேண்டியதுன்னா, ஜாதக ஸ்கந்தம்னு ஒன்று இருக்குங்க. இப்போ ஒரு மனிதனுடைய ஜாதகத்தை பற்றி பேசுவது ஜாதக ஸ்கந்தம். அதில் கோரா அப்படின்னு ஒரு மெத்தட் இருக்குது. ரெண்டு பார்ட்டு தான். கோரா அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதனுடைய லைஃபை பற்றி பேசுவது. அது ராசி கட்டத்தை வச்சு உங்களோட லைஃப் இப்படி தான் இருக்கும்னு சொல்கிறது கோரா. தாஜிகம் அப்படிங்கிறது வந்து உங்களோட லைஃப் எப்படி சேஞ்ச் ஆகும்னு சொல்கிறது. அப்போ அந்த ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு தடவை தான் தாஜிகத்தை சொல்கிறாங்க. இருந்தாலும் பொதுவாக எப்போ வேணாலும் பார்க்கலாம்னு சொல்கிறாங்க. இப்போ தாஜிகம் என்பது உங்களுடைய லைஃப் அப்படியே இந்த லைஃப் எப்படி மூவ் ஆக போகுதுன்னு சொல்கிறது. இதை வந்து நம்ம ரெண்டு மெத்தடில் பார்க்குறோம். ஒன்று வந்து கோச்சார கிரகங்கள், ஒன்று தசாபுத்தி. தசாபுத்தி என்பது வேறு லாஜிக், கோச்சாரங்கள் என்பது வேறு லாஜிக். கோச்சாரங்கள் என்பது அது செல்லக்கூடிய ஒரு கிரகம் ஒரு கிரகத்திலிருந்து மாறும் பொழுது அதிலிருந்து எந்தெந்த கிரகங்களை இது இயக்குகிறது. அப்போ ஜாதகத்தில் இந்த கிரகம் இங்கே இயங்கும் பொழுது எந்தெந்த கிரகங்களால் இயக்கப்படுது, என்னென்ன பலன்கள் நடக்கும்னு சொல்கிறது கோச்சாரம். அப்போ பொதுவாக எப்படி பார்க்கணும்னா, இப்போ சிம்மராசிக்கு கேது ஏறி இருக்குது. அப்போ சிம்ம ராசியில் ஒரு கிரகம் இருந்தால் கேதுவால் பாதிக்கப்படும். சிம்ம ராசி வந்து திரிகோணத்தில் ஒரு கிரகம் இருந்தால், அதாவது சிம்மம், மேசம், தனுசுல ஏதாச்சும் ஒரு கிரகம் வந்தால் அந்த கேதுவால் பாதிக்கப்படும். அப்போ ராகு வந்து கும்பத்துக்கு இறங்கியிருக்கு. கும்பத்திலையும் கும்பத்திலேருந்து திரிகோணமான மிதுனத்திலையும் துலாத்திலையும் ஏதாச்சும் ஒரு கிரகம் வந்தால் பாதிக்கப்படும். சனி வந்து மீனத்துக்கு போயிருக்குது. மீனத்திலேருந்து 1 5 7 9 3 11 சொல்லப்படக்கூடிய திரிகோணம், சமசப்தமும் உபஜய ஸ்தானங்களில் ஏதாச்சும் ஒரு கிரகம் இருந்தால் சனியால் பாதிக்கப்படும். அவ சனியும் குருவும் பாசிட்டிவையும் ராகு கேதுவும் நெகட்டிவ் செய்யுங்கிறது பேசிக் ரூல். இது மாதிரி ஒரு ஒவ்வொரு ஜாதகமும், இப்போ என் ஜாதகம் அப்படி தான் எங்கும், உங்கள் ஜாதகம் அப்படி தான் எங்கும். சார் என் ஜாதகத்தில் வந்து ராகு கேது இருக்கக்கூடிய இடத்துக்கு 1 5 9 யாருமே இல்லைன்னா உங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் கூட இருக்கலாம், அப்படி மாதிரி இருக்கும். இது வந்து என்னென்னா கோச்சாரத பலன். தசாபுத்தி பலன்கள் என்பது என்டையர்லி டிஃப்ரெண்ட். அது என்னன்னா சந்திரன் அப்படின்ற கிரகம், இப்போ சந்திரனா நீங்கள் இப்படி இப்படி டாப் வியூவில் பார்க்குறீங்க. சந்திரன் ரவுண்டில் சுற்றி வருது, 27.5 நாள் சுற்றி வருது. சைடு வியூவுக்கு போகும்போது எல்லா பிளானட்டுக்கும் சைடு வியூவில் மோசம் கிடையாது. ஓகேங்களா? இப்போ மேலேருந்து பார்க்குறப்ப தோசை சட்டி மாதிரி எல்லா கிரகங்களும் இப்படி மட்டமாக சுற்றிக்கிட்டு இருக்கு. இப்போ சுக்கிரன் இருக்குன்னா சுக்கிரன் ஒரு மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கு, அதுக்கு வேறு எந்த மோசமும் கிடையாது. சுக்கிரனுடைய அந்த ஆர்பிட்டல் வந்து லைட்டாக டில்ட் ஆயிருக்கு, ஒரு 13 டிகிரி டில்ட் ஆயிருக்கு. அந்த டில்ட்டில் வந்து 13 டிகிரி இப்படி சுற்றிக்கிட்டு இருக்குமே தவிர இப்படி இருந்து பார்க்குறப்ப இப்படி சுற்றுற மாதிரி தான், சைடில் பார்த்தா இப்படி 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 சுற்றிட்டு வரும். அப்போ இதில் எந்த ஒரு மோசமுமே கிடையாது. ஆனால் சந்திரனுக்கு மட்டும் ஒரு மாதிரி வாப்ளிங் மோஷன் இருக்குது. ஓகேங்களா? அது என்ன ஆகுனா 5 டிகிரி சாஞ்சு தான் இருக்குது. சூரியன்லேருந்து 5 டிகிரி சூரியனுடைய பரப்பு தட்டு எக்லிப் பிளானுக்கும் எல்லாத்துக்கும் இல்லாமல் பூமியிலேருந்து ஒரு 5 டிகிரி டேப்பராக தான் இருக்குது. ஆனால் 5 டிகிரி டேப்பராக ஒரு சைடு இல்லாமல் அப்படியே ஆடிக்கிட்டே இருக்குது. இந்த ஆடுறதுக்கு காரணம் பேரி சென்டர்னு சொல்கிறாங்க. பேரி சென்டர்னா வந்து ஒரு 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 2 பால் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 2 பாலுக்கு இடையில ஒரு கயிறை கட்டுறோம். நீங்கள் பேரி சென்டர்னு கூகுள் பண்ணுங்க தெரியும். அதை தூக்கி போட்டோம்னா 2 டிக்கெட் டிக்கெட்னு சுற்றும். அப்போ அதனுடைய சென்டர் எங்கே வந்ததுன்னா அந்த கயிறுனுடைய மையத்துக்கு வந்துடுது. இந்த பக்கம் 1 கிலோ கல், இந்த பக்கம் 5 கிலோ கல்லை தூக்கி போட்டு கயிறு கட்டி சுற்றி விட்டோம்னா அதனுடைய சென்டர் அப்படியே வெயிட்டான கல்லுக்கு நடுவுக்கு வந்துடும். அப்போ பூமிக்கு நடுவில் அந்த சென்டர் பேரி சென்டர் மாட்டிட்டதுனால இந்த ரெண்டும் சுற்றும் போது ஒரு மாதிரி வாப்ளிங் ஆகி வாப்ளிங் ஆகி அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக சந்திரன் அப்படியே ஆடிக்கிட்டே இருக்குது. அப்போ எந்த கிரகத்துக்கும் இந்த மாதிரி மோஷன் கிடையாது, ஒரு மாதிரி வாப்ளிங் நீச்சல் அடிக்கிற மாதிரி மோஷன் கிடையாது. அப்போ அந்த சந்திரனை பார்க்கும்போது நீச்சல் அடிக்கிற மாதிரி மோஷன் இருக்கனால அந்த நீச்சல் அடிக்கிற மாதிரி மோஷனை வந்து தசா காலங்களாக பிரித்தாங்க.
Okay okay.
அப்போ சந்திரன் உங்களுடைய ஜாதகத்தில் இந்த நட்சத்திரத்தில் சுற்றிக்கிட்டு இருக்க மாதிரி தெரிஞ்சாலும் கூட இப்படி சைடில் பார்க்கும் பொழுது அந்த நட்சத்திரத்தினுடைய காலம் ஒரு மாதிரி 120 வருஷம் அப்படி ட்ராவலாகி வரும். சரிங்களா? இதை வந்து தசாபுத்திகளாக பிரித்தாங்க. 120 வருஷம். இப்போ எப்படி நம்ம சாதாரணமாக பார்க்கும் பொழுது நீங்கள் சொல்லக்கூடிய நம்ம பார்க்கக்கூடிய அயனாம்சம்னு ஒன்று இருக்குங்க. அயனாம்சம் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நியூ கோம்ப் அயனாம்சம்னு ஒன்று இருக்குது, கோம்ப் அயனாம்சம் ஒன்று இருக்குது, கேபி அயனாம்சம் ஒன்று இருக்குது, லாகிரி அயனாம்சம் ஒன்று இருக்குது. நிறைய ஜோசிக்காரங்களுக்கு தெரியாதெல்லாம். சரிங்களா?
நிறைய மெத்தட்ஸ் சொல்கிறீங்க இதில்.
மெத்தட்ஸ் இல்லைங்க. இப்போ ஜீரோ astrology, வெஸ்டர்ன் astrology இருக்குது. வெளிநாட்டு ஜோசியத்துக்கும் நம்மளுடைய நட்சத்திரத்துக்கும் சைட்ரியல் ஜோடியாக்குக்கும் நட்சத்திர ராசி மண்டலத்துக்கும் டிராபிக்கல் ஜோடியாக்கான பருவகால ராசி மண்டலத்துக்கும் இடையில ஒரு 24.5 டிகிரி நம்ம பின்னோக்கி இருக்கிறோம். காரணம் என்னென்னா, இப்போ உதாரணத்துக்குங்க, நான் இங்கேருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்டு சொல்கிறேன். சரிங்களா? அந்த பஸ் ஸ்டாண்டு நான் இங்கேருந்து இங்கே போயிட்டேன்னா, நான் ஒரு கிலோமீட்டர் போயிட்டேன்னா பஸ் ஸ்டாண்டினுடைய திசை என்ன ஆயிரும்? மாறிடும்.
மாறிடும்.
நான் வந்து ஒரு 200 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய மலையை சொல்கிறேன். நான் ஒரு 5 கிலோமீட்டர் போயிட்டா என்ன ஆகும்? அப்பயும் அந்த மலை அங்கேயே தான் இருக்கும். அது மாதிரி வெளிநாட்டு ராசி, வெளிநாட்டு ஜோசிக்காரங்க என்ன செய்கிறாங்கன்னா, சூரிய மண்டலங்களை வச்சுக்கிட்டு இங்கேருந்து சூரியன் இங்கே இருந்துச்சு, இங்கேருந்து சூரியன் இங்கே இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ சூரியன் இங்கே இருந்துன்னு சொல்லி 6 மாதம் கழிச்சு எங்கே சொல்லுவாங்கன்னா, இங்கே சொல்ல முடியாது, சூரியன் இங்கே வந்திருக்கும். ஆனால் நம்ம இந்திய முறை வந்து சைட்ரியல் ஜோடியாக், நட்சத்திரத்துக்கு நேரம் எங்கே இருந்துச்சுன்னு சொல்கிறோம். நான் இங்கே போனாலும் நட்சத்திரம் அங்கேயே தான் இருக்கும். ஏன்னா நட்சத்திரம் 4.5 லட்சம் ஒளியாண்டுகளுக்கு அந்த பக்கமாக இருக்குது. அப்போ இதையும் இதையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம பூமி வந்து 23 டிகிரி சாஞ்சிருக்கு. இது வந்து தலையாட்டிக்கிட்டே இருக்குது. இது 26,000 வருஷத்துக்கு ஒரு தடையாகுது. 72 வருஷத்துக்கு ஒரு டிகிரி பின்னால் நோக்கி நகருது. இது வந்து பிரசெஷன் மோஷனில் வரக்கூடிய அயனாம்சம்னு சொல்கிறாங்க. அயனாம்சத்தில் நம்ம இருக்கிறது வந்து நிராயணம், அவங்க இருக்கிறது சாயனம். அப்போ நம்ம அந்த அந்த அயனாம்சம் வந்து 300வது வருஷத்தில் இது ஜீரோ ஆச்சுன்னு சொல்கிறாங்க. வெளிநாட்டுக்கும் நம்மளுக்கும். நியூ கோம்ப் என்ன சொல்லுதுன்னா 333 சொல்லுது. கேபி என்ன சொல்கிறாருன்னா 348 சொல்கிறாரு. இவங்களுக்குள்ள ஒரு 15, 15, 16, 17 வருஷம் டிஃப்ரெண்ட் இருக்குது. நம்மளுடைய சித்தாந்தம் சூரிய சித்தாந்தம்லாம் ஆரம்பிக்குதுங்க.
ஓகே.
நம்ம வந்து 18 சித்தாந்தத்தில் இருக்கிறோம். நம்மளுடைய ஜாதக கணிதங்கள் இருக்கு இல்லைங்களா, இது வந்து 18வது சித்தாந்தத்தில் நம்ம இருக்கிறோம். இது சூரிய சித்தாந்தத்தில் ஆரம்பிக்குது. சூரிய தேவர்னு ஒருத்தர் ஆரம்பிச்சார், அவர் தான் கணக்கு பண்ணாருன்னு சொல்கிறாங்க. அதில் வரக்கூடிய ஒரு வருடத்துக்கு எத்தனை நாள், எத்தனை நாளிகை, எத்தனை தர்பரை, எத்தனை விதர்பரை அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு இருக்குது. அதில் அடுத்த சித்தாந்தம் வந்து சாலிவாகன்னு ஒருத்தர் எழுதிக்கிறாரு. இது மாதிரி நிறைய ராஜாக்கள் வந்து எழுதிக்கிறாங்க. அதில் ஒவ்வொரு இதுக்கும் நாளிகை, தர்பரை, விதர்பரைலாம் மாறிக்கிட்டே இருக்கும். கடைசியாக நம்ம இப்போ பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய கணிதம் வந்து இரண்டாம் ஆரியப்பட்டர் வடிவமைச்சது. முதல் ஆரியப்பட்டருக்கும் இரண்டாம் ஆரியப்பட்டருக்குமே கால கணிதங்கள் வேறு. இது மாதிரி எல்லா கால கணிதங்களும் மாறுது இல்லைங்களா? அவங்கவுங்க ஒரு கால்குலேஷன் வச்சு மாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க.
Okay okay.
அப்போ 700 ஆண்டுகளுக்கு முன்னால் தான் வந்து இந்த காலங்களை மாற்றினாலும் அதுக்கப்புறம் எவனும் அப்பா டக்கர் வரல இது வரைக்கும். இருந்தாலும் இந்த தசாபுத்திகளில் வந்து ஒருத்தன் 120 வருஷம் ஆடுதுங்கிறான். இன்னொருத்தன் என்ன சொல்கிறான்னா 120 வருஷம் இல்லை, 118 வருஷம்னு சொல்கிறான். அப்போ 120க்கு அப்போ நான் கற்றுக்கிட்டு இருக்கும்போது விம்சோத்ரி dasha அப்படின்னு ஒன்று வந்துச்சு, சொன்னாங்க ஒருத்தவங்க.
ஓகே.
அப்போ விம்சோத்ரி தசானா எனக்கு என்னென்னு மீனிங் புரியல. அப்போ ஒரு பெரிய ஜோசிக்கார்கிட்ட போய் கேட்டேன், விம்சோத்ரி தசானா என்னங்க சார் அர்த்தம்? ஏன்னா எல்லாத்தையும் அர்த்தமாக புரிஞ்சுட்டா தான் அதை புரிஞ்சுக்க முடியும். அவர் என்ன சொன்னார், விம்சோத்ரி முனிவர்னு ஒருத்தர் இருந்தார், அவர் தான் அந்த தசாபுத்தி கண்டுபிடிச்சார், அதனால் அவர் பேரையே அதுக்கு வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப வருஷமாக அதே நம்பிக்கிட்டு இருந்தேன். அப்புறமா வந்து ரொம்ப நாள் போக போக ஒரு சமஸ்கிருதம் தெரிஞ்சவர்கிட்ட பேசும்பொழுது 120ன்ற வார்த்தைக்கு வந்து விம்சோத்ரின்னு அர்த்தம்.
ஓ, 120ங்கிறத விம்சோத்ரிங்க.
120ங்கிறது விம்சோத்ரின்னு சொல்லணும் சமஸ்கிருதத்தில்.
Okay okay okay.
அட்டச சோத்ரி அப்படின்னா 318. ஜோசிக்காரங்க எப்படி என்ன ஏமாத்தி வச்சிருக்காங்க பாருங்க, என்னையே இந்த அளவுக்கு ஏமாத்திருக்காங்கன்னா ஜோசி எப்படியா? அப்போ ஏதோ முனிவருடைய பேருன்ற மாதிரி ஏமாத்தி அவனுக்கு தெரியலன்றதை எப்படி அடிச்சு விட்ருக்கான் பாருங்க. அது மாதிரி நிறைய வார்த்தைகள் நமக்கு அதுக்கான மீனிங் புரியாமல். அப்போ அட்டச சோத்ரினா 118 வருஷமாக பிரிச்சிருக்கிறாங்க அந்த காலத்தை. விம்சோத்ரி, விம்சோத் அப்படின்னா வந்து விம்சோத்ரி அப்படின்னா சோனா 100, விம்னா 20, 120 ஆண்டு கால தசாபுத்தின்றதான் விம்சோத்ரி.
அப்போ இந்த சந்திரன் விம்சோத்தரி வருடங்கள் மேலேயும் கீழேயும் ஆடி ஒரு வாப்ளிங்க்கு வந்து நிற்குதுன்றதை பிரிச்சிருக்கிறாங்க. இதை தசாபுத்திகளாக பிரித்து ஒருவன் இந்த திசையில், இப்போ ஒருத்தன் வந்து கேது திசையில் பிறந்திருக்கான் அப்படின்னா குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறமா அவனுக்கு சுக்கிர தசை ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறம் சூரிய தசை ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் சந்திரன் செவ்வாயின்ற மாதிரி அப்படி ட்ராவல் ஆவாங்க அப்படின்ற ஒரு சீக்வன்ஸ், ஒரு சைக்கிளை வச்சு அவனுக்கு கொடுக்குறாங்க. அவனுடைய வாழ்க்கை அதுக்கு தகுந்த மாதிரி மாறும்னு சொல்கிறாங்க.
Okay okay. இப்போ தசாபுத்தி பலன்கள்லாம் சொல்றீங்களேங்க சார். இப்போ வந்து நம்ம நாட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பலன் சொல்றீங்க. இப்போ வெளிநாட்டில் இருக்காங்க அப்படின்னா இப்போ அந்த பலன்கள் வந்து இப்போ நம்ம நாட்டிலே தான் பிறந்திருக்காங்க அப்படின்னா சேம் பலன்கள் தான் இருக்கும். இப்போ அந்த நாட்டில் இப்போ வெளிநாட்டில் பிறந்திருக்காங்க அப்படின்னா பலன்கள் மாறுமா?
எதுவுமே மாறாது, உலகம் முழுதும் ஒரே
ஏன்னா நீங்கள் வந்து அவங்க வந்து வேற மாதிரி இப்போ சூரியனை வச்சு
இல்லைங்க. நான் சொல்கிறதுங்க, இப்போ அவன் வந்து நான் வந்து இட்லி இதில் வேக வைக்கிறேன், அவன் வந்து சுட்டு திங்கிறான்றதுக்காக அவன் நம்ம ஊருக்கு சாப்பாடு சாப்பிட்றப்ப அதே மாதிரி சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. இட்லி நம்ம ஊருக்கு அந்த மாதிரி தான் அவன் திங்க போகிறான். அப்போ அவன் வந்து நம்மள்ட்ட ஜாதகம் பார்த்தா நம்ம மெத்தடை பார்த்து நம்ம மெத்தடில் வச்சு ஜாதகத்தை கணிச்சு அவனுக்கு பலன் சொல்ல போகிறோம், சரிங்களா? அவன் மெத்தடை நம்ம பயன்படுத்தினா தான் தப்பு. இப்போ நான் சொல்கிறதுங்க, இப்போ நான் வந்து உங்கள் ஜாதகத்தை பார்த்து பலன் சொன்னால் தப்பு. நீங்கள் எழுதி வச்சிருக்கீங்களா உங்கள் ஊர் படி, அதை பார்த்து பலன் சொல்லக்கூடாது.
ஓகே. இப்போ வந்து அந்த டைமை வந்து நீங்கள் எப்படி கணிச்சு சொல்லுவீங்க?
இப்போ வந்து அந்த ஊர் டயத்தை அந்த ஊரை போட்டாலே மாறி வந்துருங்க. இப்போ என்னன்னா, இப்போ கிரீன் வீச் இருக்குது, சரிங்களா? ஜிஎம்டி கிரீன் வீச் மீனிங் டைம்னு சொல்கிறாங்க. அது வந்து 0. அது வந்து மொத்தம் 147 நாடுகளில் அதுக்கான காரணங்கள் இருக்குது. ஒரே ஒரு நாட்டை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறான், அதுவும் அரசியல் காரணத்துக்காக. அது வந்து 0 ரெஃபரன்ஸ் எடுக்கிறான். அதுலேருந்து கிழக்கு பக்கமாக போக போக நம்ம சூரியன் உதிக்கிறது தான் டைம். அப்போ இப்போ பூமி இப்படி சாஞ்சிருக்கு, பூமி அப்படியே மெதுவாக திரும்பி திரும்பி சூரியனை பார்க்குது. அதுக்கு கிழக்கு பக்கம் வரதெல்லாம் அதுக்கப்புறமா பார்க்கும்போது அது மேற்கு பக்கம் நம்ம வந்து கிரீன்விச் வந்து ப்ளஸ் 5.5 மணி நேரத்துக்கு முன்னால் நம்ம என்ன பண்ண போகிறோம், சூரியனை பார்த்துருக்குறோம். அப்போ கிரீன்விச் 0 பண்ணிவிட்டு நம்ம எடுக்க போகிறோம். அப்போ நம்ம கொடுக்கக்கூடிய டைம், இப்போ நீங்கள் வந்து 5:30 கொடுக்குறீங்க, இந்தியா டைம் கொடுக்குறீங்க. அப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா ப்ளஸ் 5:30 போட்டு பார்க்க போகிறேன். இப்போ நான் வேறு ஊர் டைம் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா அந்த ஊரினுடைய ப்ளஸ் மைனஸ் போட்டு நான் மைனஸ் பண்ணி டயத்தை என்ன பண்ணிடுவேன், டேலி பண்ணி குறைச்சிக்குவேன். இப்போ நம்ம பயன்படுத்தணும் இந்த டைம் நம்ம ஊர் டைம் கிடையாது. நம்ம பயன்படுத்துறது வந்து மிர்சார்பூரினுடைய டைம். மிர்சார்பூர் அப்படின்னு இருக்கும், நம்மளுக்கு 28 நிமிஷம் தப்பாக இருக்குது. நம்ம இருந்தாலும் பொதுவாக நம்ம என்ன செய்வோம்னா மிர்சார்பூர்னு போட்டுட்டு நான் வந்து ஈரோட்டில் பிறந்திருக்கேன்னு சொன்னோம்னா ஈரோட்டுக்கும் மிர்சார்பூருக்கும் எவ்வளோ டைமோ அதை ஆட்டோமேட்டிக்காக கால்குலேட் பண்ணி, அதனால தான் நேர திருத்தம்னு பஞ்சாங்கத்தில் ஒரு அட்டவணை இருக்கும். அப்போ இந்திய டைம் சுதேச மணி நேரம்னு எழுதியிருப்பாங்க. நம்ம சொல்கிறதுனா சுதேச மணி நேரம். அப்போ சுதேசம்னா இந்தியாவினுடைய மணி நேரம். அப்போ சுதேச மணி நேரத்திலிருந்து அப்படின்னு எழுதி திண்டுக்கல் அப்படின்னு எழுதி -23ன்னு போட்டிருப்பாங்க. அப்போ நீங்கள் கொடுக்குற டயத்துலேருந்து நான் -23 போட்டாலே அது திண்டுக்கல் டைமாக மாறிடும். அப்போ அது மாதிரி உலகத்தில் இருக்க எல்லா நாடுகளும் சிங்கப்பூர், மலேசியான்னு போட்டிருப்பாங்க. இப்போ வந்து பெரிய பஞ்சாங்கம்னா அப்படி போட்டாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம்னா சிஸ்டத்துக்குள்ளே போகும்போது ஆட்டோமேட்டிக்காகவே வந்து அந்த லாட்டிடியூட் லாங்கிடியூடை போட்டு ஆட்டோமேட்டிக்காகவே அது மைனஸ் பண்ணுற மாதிரி கொண்டு வந்துட்டோம். அப்போ நீங்கள் எந்த ஊரில் பிறந்திருந்தாலும் நீங்கள் பிறந்த ஜிபிஎஸ் சிக்னலை என்கிட்ட அந்த அந்த பொசிஷனை கொடுத்துட்டிங்கன்னா அந்த ஜிபிஎஸ் பொசிஷனை போட்டால் லாட்டிடியூட் லாங்கிடியூட் வந்து அதை போய் இன்புட் பண்ணாலே அது மைனஸ் பண்ணிக்கும். அப்போ நீங்கள் எந்த ஊரில் பிறந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. நம்ம இப்போ பயன்படுத்தக்கூடிய சாஃப்ட்வேர் அதை டிசைன் பண்ணிக்கும். அப்போ நீங்கள் எந்த ஊரில் பயன்படுத்தினாலும் எந்த ஊரில் நீங்கள் பிறந்திருந்தாலும் நாங்கள் பயன்படுத்தக்கூடிய சாஃப்ட்வேரில் போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் லாஜிக்காக பலன் சொல்லிடுமே தவிர அதை போட்டு குழப்பி தரல. அப்போ தசாபுத்தி பலன்கள் என்பது பொதுவாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கை நடக்கக்கூடியது. அது பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லை. தசாபுத்தி இல்லாமல் பலன் சொல்லலாம். கோச்சார கிரகங்களை வச்சு பலன் மொத்தமும் சொல்லிடலாம். அப்போ எனக்கு தசாபுத்தி இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம பலன் சொல்லிகிட்டே இருப்போம். அவன் இடையில மறிப்பான், சார் இந்த சுக்கிர தசைக்கு மட்டும் ஒரு பலன் சொல்லிங்க சார் அப்படின்னா நம்ம திருப்பி இன்னொரு பலன் அவனுக்கு அந்த அந்த தசாபுத்தியோடைய பலனை தெரிஞ்சுக்காம தூக்கம் வராது வரவங்க. அதில் பலன் இல்லைன்னு சொன்னால் அப்போ வந்து இப்போ வந்து உதாரணத்துக்கு எந்த தசை நடந்தாலும் சரி என்ன நடந்தாலும் சரி நான் சொல்லக்கூடிய கிரக காரகங்கள் தான் நடக்கும். இப்போ ஒரு ஜாதகத்துக்கு சனி தசை நடக்குது. சனி தசையில் வந்து எனக்கு சனி வந்து வலுவானவன் இருக்கான், யோகியாக இருக்கிறான், 11ல் உட்காந்துக்கிறான், நல்ல யோகம் பெற்றவனாக இருக்கிறான் அப்படின்னு உங்களுக்கு தூக்கிட்டுலாம் கொடுக்காது. ஒரு ஜாதகத்தில் வந்து சுக்கிர தசை நடக்குது, அது அவயோகியாக இருக்குது, துர்ஸ்தானத்தில் இருக்குது, 8ஆம் அதிபதி தசை நடக்குது, 6ஆம் அதிபதி தசை நடக்குது, மாரக தசை நடக்குதுன்னு சொன்னாலும் செத்து போகணும்னு அவசியம் கிடையாது. சரிங்களா? எந்த கிரக தசாபுத்தி நடந்தாலும் அந்த கிரக காரகங்களுடைய பண்புகள் நடக்கும். அப்போ சுக்கிர தசை நடக்குது, சுக்கிரன் வந்து உச்சத்தில் இருக்கிறான் அப்படி இப்படி நீங்கள் கதையெல்லாம் விட்டாலும் ஒன்றும் நடக்காது. சுக்கிர தசை நடந்தால் பொண்டாட்டியோட சண்டை வந்தே தீரும்.
Okay okay
ஜாதகத்தில் ஒருத்தனுக்கு சுக்கிரன் வந்து கெட்டு போய் திருமணம் பிரச்சனை ஆகணும், அவன் டிவோர்ஸ் ஆகணும்னு பிரச்சனை, சுக்கிர தசையில் டிவோர்ஸ் ஆகி போயிடும்.
okay okay.
ஓகேங்களா? நல்ல தசை நடக்குது, யோகி தசை நடக்குதுன்னு நீங்கள் விட்டுலாம் முடியாது. அப்போ ஜாதகத்தில் கிரகங்கள் என்ன பொசிஷனில் இருக்கோ பண்புகள்.
அது வந்து எந்த ராசி கட்டத்தில் இருக்கு?
ஆமாம் ஆமாங்க. அப்போ வந்து இப்போ நம்ம வந்து நம்ம தசாபுத்தியில் எப்படி பார்க்குறாங்கன்னா பொதுவாக லக்ன ரீதியாக பார்க்குறாங்க. 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதியாக இந்த 6ஆம் அதிபதியினுடைய சாரம் கொடுத்தவன், இப்போ 6ஆம் அதிபதி ஒருத்தர் இருப்பார், அவர் யாருக்காச்சும் சாரம் கொடுத்துருவார். இப்போ 6ஆம் அதிபதியாக ஒருத்தர் வந்து இப்போ ஒரு புதன் இருக்காருன்னு வைங்களேன், புதன் வந்து சுக்கிரனுக்கு சாரம் கொடுத்துட்றாரு. அப்போ அந்த 6ஆம் இடத்து வேலையை புதன் செய்ய மாட்டார். சரிங்களா? இப்போ ராகு வந்து அந்த இந்த 6ஆம் அதிபதியோடைய சாரம் கொடுத்துருக்காருன்னு வைங்க. இப்போ புதன் வந்து ராகுனுடைய நட்சத்திரத்தில் உட்காந்துருக்குன்னா புதன் தசை நடந்தாலும் 6ஆம் வீட்டு நடக்காது, இந்த ராகு தசை நடக்கிறப்ப தான் 6ஆம் வீட்டு பிரச்சனை நடக்கும்னு சொல்லி ஒரு லாஜிக் இருக்குது ஜோசியத்தில். நம்ம அதுக்குள்ளலாம் போகவே தேவையில்லை, ரொம்ப காம்ப்ளிகேட் ஆகவே தேவையில்லை. ஜஸ்ட் உங்களுக்கு சுக்கிரனுடைய காரகங்கள், இப்போ சுக்கிர தசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிரனுடைய காரகங்கள் அப்படின்னு சொல்லி கூகுள் டைப் பண்ணிங்கன்னா வரிசையாக கொடுப்பான். எதை எல்லாரும் மல்டிபிளாக போட்டிருப்பா, உலகம் முழுவதும் ஒரே காரகம் தான். அதை எடுத்துட்டு அந்த பஞ்சாயத்தில் பாசிட்டிவ் நடக்கும், நெகட்டிவ் நடக்கும். அப்போ சுக்கிரன்றது வந்து நம்ம கர்ப்பப்பைன்னு சொல்கிறோம். சுக்கிர தசையில் எல்லா லேடிஸுக்கும் கர்ப்பப்பையில் பிரச்சனை வரும்.
Okay okay.
சரிங்களா? காசு பண விஷயத்தில் பஞ்சாயத்தை வரும், யாருக்காச்சும் காசை கொடுத்து மாட்டிக்குவாங்க, குடும்பத்தில் பிரச்சனை வரும், இந்த அழகு சம்மந்தமான விஷயத்தில் பிரச்சனை வரும், கண்ணு ஆப்ரேஷன் நடக்கும், பல்லுல ஏதாச்சும் ரிப்பேர் நடக்கும், இது மாதிரி ஏதாச்சும் காமனாக நடக்கும். இப்போ புதன் தசை அப்படின்னா லேண்ட் வாங்குறது, டாக்குமெண்ட் வாங்குறது, சொத்து வாங்குறது ஏதாச்சும் நடக்கும். செவ்வாய் தசையில் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு அறுவை சிகிச்சை நடக்கும். செவ்வாய் தசையில் நண்பர்களை பற்றி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கும், நண்பரோட கான்ட்ரவர்சிஸ் வரும். இது மாதிரி எல்லா கிரகங்களுக்கும் காரகங்களை தான் நம்ம பேச போகிறோம். அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரிய தசை நடக்குது சார், சூரிய தசை என்ன நடக்கும்னா கண்டிப்பாக அவங்க அப்பாவுக்கு கண்டிப்பாக பிரச்சனை பெருசாக வந்துடும். நிறைய பேருடைய அப்பா நோய் வாய்ப்படுறது, மரணிச்சிடுறது, ஹாஸ்பிட்டலைஸ் ஆகுறது, அவங்க அப்பாவுக்கு வேலை போயிடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பையனுக்கு சூரிய தசை நடக்கிறப்ப தான் நடக்கும். அப்போ சந்திர தசை நடக்கிறப்ப அவங்க அம்மாவுக்கு பிரச்சனை வந்துடும். அப்போ என்ன தசை நடக்குதோ அந்த கிரக காரங்களை மொத்தத்துக்கு போட்டு உருட்டி இருட்டி எடுத்து கொண்டு வந்து விட்டுரும்.
இப்போ ஒரு சிலர்லாம் வந்து ரொம்ப கஷ்டத்துல இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா வந்து நல்லா சம்பாரிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வருவாங்க. இதெல்லாம் வந்து தசா
இதுக்கும் தசாபதிக்கும் தொடர்பு இல்லை. இப்போ வந்து ஒரு ஜாதகத்தில் நிறைய கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை இருக்குது. திறந்தோடனே ஒரு 3 கிரகங்கள் வக்ரமாக இருக்குது, 2 கிரகங்கள் பரிவர்த்தனையாக இருக்குது அப்படின்னா அவங்க என்னைக்காச்சும் ஒரு நாள் திடீர்னு மேலே வருவாங்கன்னு அர்த்தம். அந்த இடத்த கோச்சார கிரகங்கள் தொடும் பொழுதோ அல்லது தசாபதிகள் வரும் பொழுதோ நடக்கலாம்னு சொல்லாமே தவிர, ஆனால் ஜாதகத்தில் அதுக்கான அமைப்பு இருக்கணும். ஜாதகத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள் இல்லாமல் இவருக்கு திடீர்னுலாம் எதுவுமே வராது. அதை நீங்கள் சரியாக புரிஞ்சு.
ஓகே ஓகே ரொம்ப சிறப்பாக வந்து இந்த தசாபுத்தி காலகட்டமும் இந்த கிரக பெயர்ச்சியில் வந்து இனிமே என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி.
நன்றி, வணக்கம்.